அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக கதைகள் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் கதை, அதோடைய தலைப்பு வாழ்க வையகம் அப்படிங்கிறது அந்த கதையுடைய தலைப்பு. அதாவதுங்க, ஒரு முறை ஒரு பெரிய செல்வந்தர் ஒரு ஞானிகிட்ட போகிறார். போயிட்டு, சுவாமி என்னை நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு வந்து பணிவாக நிற்கிறாரு. அந்த ஞானி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வாழ்க வையகம் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாரு. இவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஆனால் அவருக்கு மனசில் ஒரே உறுத்தல், நம்ம ஆசீர்வாதம் பண்ண சொல்லி நம்ம அவர்கிட்ட கேட்டால் இவர் பொதுவாக வாழ்க வையகம் சொல்கிறாரு, நமக்கு தனியாக ஆசீர்வாதம், நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் போகிறார். மீண்டும் போன உடனே அந்த ஞானி மறுபடியும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு அந்த செல்வத்தை சொன்ன உடனே வாழ்க வையகம் சொல்கிறார். இவர் மறுபடியும் வந்துடுறாரு வீட்டுக்கு. வந்துட்டு அப்புறம் பிறகு அப்பயும் அவருக்கு மனசு இதாகலை. மூன்றாவது முறையாக ஞானியை பார்க்கறதுக்கு வராரு. வந்துட்டு இந்தமாரி என்னை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொன்ன உடனே ஞானிக்கு அவருக்கு புரிஞ்சிருது, இவர் வந்து தன்னை வந்து குறிப்பாக வாழ்த்தணுங்கிறதுக்காக தான் மூன்றாவது முறை வந்திருக்காருங்கிறத புரிஞ்சிட்டார். என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே பக்கத்தில் கை காட்டி அங்கே அந்த செடியில் இலைகள்லாம் வாடி இருக்கு, நீ போய் தண்ணி ஊற்றிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். உடனே செல்வந்தர் என்ன பண்ணுறாருன்னா போயிட்டு தண்ணி ஊற்றிட்டு வராரு. வந்த உடனே கேட்குறாரு ஞானி, தண்ணி ஊற்ற சொன்னனே, தண்ணி ஊற்றுனியா? ஊற்றணும் சுவாமி. எங்கே ஊற்றுனீங்க? வேரில் ஊற்றுனேன் அப்படிங்கிறார். உடனே ஒரு ஞானி சொல்கிறாரு, அந்த குரு, இலை தானே வாடி இருக்கு, உன்னை இலையில தானே ஊற்றிட்டு வானே, நீ வந்து வேருக்கு ஊற்றிட்டு வந்திருக்கியே அப்படின்னு கேட்ட உடனே அந்த செல்வந்தர் சொல்கிறாரு, சுவாமி உங்களுக்கு தெரியாததா, வேரில் ஊற்றுனா அந்த நீரானது இலைக்கும் போய் சேரும், அதனால தான் நான் வேருக்கு ஊற்றினேன் அப்படிங்கிறார். உடனே அந்த சுவாமிகள் சிரித்துக்கிட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த வையத்தை வாழ்த்தனா அப்படின்னா இந்த வையத்தில் இந்த உலகத்தில் நீயும் ஒரு அங்கமாக இருக்க, மொத்த உலகத்தையே நான் வாழ்த்தும் பொழுது அதில் அதுவும் உனக்கும் போய் அந்த வாழ்த்து போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தான் வாழ்க வையகம் வாழ்த்தன அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு புரிஞ்சிருது, ஓ இதில் இப்படி ஒரு அர்த்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாம் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னா வாழ்க வையகம் என்று வாழ்த்துவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.